லீபசார் வர்த்தக சங்கமானது 1919ஆம் ஆண்டு இந்த மண்ணிலே துவங்கப்பட்டு 2019இலே நூற்றாண்டு விழா இங்கே கொண்டாடி நூற்றாண்டை கடந்து இன்று 6 ஆண்டுகள் 106 ஆண்டுகள் நிறைவு பெற்று மிக சிறப்பாக வணிக கோயிலாக இந்த சங்கம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய வர்த்தக ஸ்தாபனமாக இது விளங்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்திலும் சரி, சேலத்திலும் சரி, மற்ற அனைத்து சங்கங்களுக்கும் எடுத்துக்காட்டாக லீபசார் வர்த்தக சங்கம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே பல ஊரிலிருந்து பல்வேறு தானியங்கள், மஞ்சள், புளி போன்ற அனைத்து வகையான பொருள்களும் இங்கே விற்பனைக்கு வந்து விவசாயிகள் கொண்டு வருகின்ற பொருளை கமிஷன் அடிப்படையில் இங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கிற வணிகம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. லீபசார் வர்த்தக சங்கத்தின் சார்பாக இலவச லைப்ரரி வச்சிருக்கிறோம், மருந்து ஹாஸ்பிட்டல் வச்சு எல்லாத்துக்கும் இலவசமா பண்ணி கொடுக்கிறோம். இங்க இருக்கிற உறுப்பினர் பெருமக்களின் குழந்தைகள், இங்க வேலை செய்யற கிளர்க்குங்க, இங்க பணியாற்றுகிற தொழிலாளர்கள், அவர்கள் குடும்பத்துக்கு தேவையான அனைத்தும் செய்து கொடுக்கிறோம். வருடந்தோறும் கல்விக்கு தேவையான ஊக்கத்தொகை கொடுத்து வருகிறோம். மிக சிறப்பாக வருடந்தோறும் பொதுக்குழு நடத்தி முறையாக ஜனநாயக முறைப்படி வருடந்தோறும் 5 நிர்வாக உறுப்பினர்களுக்காக தேர்தலை நடத்தி அந்த தேர்தலின் இறுதியிலே 13 நிர்வாக உறுப்பினரும் சேர்ந்து தலைவர் செயலாளர் எடுக்கிற அந்த முறை ஜனநாயக அடிப்படையிலே தொடர்ந்து நிகழ்ந்து வந்து கொண்டிருக்கிறது. லீபசார் வர்த்தக சங்கம் என்றைக்கும் வணிகர்களை காக்கின்ற கோயிலாக தொடர்ந்து திகழும். வணிகர் நலன் காப்பதற்கு லீபசார் வர்த்தக சங்கம் அச்சாரமாக திகழும். விவசாய பெருமக்களுக்கும் என்றைக்கும் இந்த சங்கம் உறுதுணையாக இருக்கும். இன்றைக்கு நடைபெற்ற தேர்தலிலே 5 நிர்வாக உறுப்பினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஏற்கனவே இங்கே உள்ள இருக்கிற 8 நிர்வாக உறுப்பினர்கள் சேர்ந்து தொடர்ந்து தலைவர் செயலாளரை இன்னும் சில நிமிடங்களில் தேர்ந்தெடுப்போம். லீபசார் வர்த்தக சங்கம் இன்றைக்கு 5 பேர் வெற்றி பெற்றதால நான் முதலாம் இடத்துல வெற்றி பெற்றிருக்கேன். என்னோடு மீதி 4 பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தலைவர் சந்திரசேகர் அவர்கள், தலைவர் ஜானகிராமன் அவர்கள், செயலாளர் சந்திரசேகர் அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு தொடர்ந்து இந்த கூட்டம் நடக்கும். செயலாளராக அருமைமிகு அண்ணன் சந்திரசேகர் அவர்கள் கடந்த 25 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக 25 ஆண்டுகள் செயலாளராக இருந்து இந்த சங்கத்தை சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். அவருக்கு இந்த 25 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற விழாவை எப்படி நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடினோமோ அதே போல இந்த வருடம் மிக சிறப்பாக கொண்டாடுவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சங்கத்தின் சார்பாக அந்த விழா மிக சிறப்பாக நடைபெறும். சேலத்தில் உள்ள அனைத்து வணிகர் சங்கங்களையும் அழைத்து மிகப்பெரிய தமிழ்நாடு அளவில் இருக்கிற வணிக தலைவர்களை எல்லாம் அழைத்து லீபசார் சங்கத்தின் சார்பாக மிக சிறப்பான விழா நடத்தப்படும். திருமுருகன் முன்னாள் தலைவர்.